ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் 36. சோ அயம் பிரதிஹதோ வஜ்ரோ மயா முக்தோ அசுரே அல்பகே நாஹம் தத் ஆததே தண்டம் பிரம்ம தேஜோபி அகாரணம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அயம் ஆகவே இந்த வஜ்ராயுதத்தை, பிரதிகத எதிர்த்தது, வஜ்ர வஜ்ராயுதம், மயம் என்னால், முக்த விடுவிக்கப்பட்ட, அசுரே அசுரனை நோக்கி, அல்பகே மதிப்பு குறைந்த, ந இல்லை, அகம் நான், தத் அந்த, ஆததே வைத்துக்கொண்டு, தண்டம் இது இப்போது சாதாரண தடியைப் போலத்தான் இருக்கிறது, பிரம்ம தேஜ பிரம்மாஸ்திரத்தைப் போல சக்தி வாய்ந்ததாக, அபி இருந்தாலும், அகாரணம் இப்போது பயனற்றதாகிவிட்டது. டிரான்ஸ்லேஷன். ஆனால் இப்போது இதே வஜ்ராயுதம் ஒரு அற்ப அசுரனுக்கு எதிராக பிரயோகிக்கப்பட்ட போதிலும் இது பலனற்றதாகிவிட்டது. ஆகவே இது ஒரு பிரம்மாஸ்திரத்திற்கு ஈடாக இருந்தது என்றாலும் இப்போது இது சாதாரண ஒரு தடியைப் போல பயனற்றதாகிவிட்டது. எனவே இனிமேல் இதை நான் வைத்திருக்கப் போவதில்லை. பதம் 37. இதி சக்கரம் விஷீதந்தம் ஆக வாக் அசரீரிணி ந அயம் சுஷ்கைர் அதோ ந ஆர்த்ரைர் வதம் அர்ஹதி தானவ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தி இவ்வாறாக, சக்கரம் இந்திரனிடம், விஷீதந்தம் வருத்தமடைந்து, ஆக பேசியது, வாக் ஒரு குரல், அசரீரிணி எந்த உருவமும் இல்லாமல், ஆகாயத்திலிருந்து, ந இல்லை, அயம் இந்த, சுஷ்கை உலர்ந்துள்ள எதனாலும், அதோ தவிரவும், ந அல்லது, ஆர்த்ரை ஈரமாக உள்ள எதனாலும், வதம் அழிவு, அர்ஹதி பொருத்தமாக இருக்கிறது, தானவ இந்த அசுரன் நமுச்சி. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், வருத்தத்திற்குள்ளான இந்திரன் இவ்வாறு கவலைப்படும்போது கெட்ட நிமித்தங்களுள்ள உருவமற்ற குரல் ஒன்று ஆகாயத்திலிருந்து கூறியது. அசுரனான இந்த நமுச்சியை உலர்ந்த அல்லது ஈரமான எந்த பொருளாலும் அழிக்க முடியாது என்று. பதம் 38.
மயா அஸ்மை யத் வரோ தத்தோ மிருத்யுர்ன ஏவ ஆர்த்ர சுஷ்கயோ அதோ அந்யச்சிந்தனீயஸ்தே உபாயோ மகவன் ரிபோ. Word by word meaning. மயா என்னால், அஸ்மை அவனுக்கு, யத் என்பதால், வர ஒரு வரம், தத்த அளிக்கப்பட்டுள்ளது, மிருத்யு மரணம், ந இல்லை, ஏவ உண்மையில், ஆர்த்திர ஈரமானதாலோ, சுஷ்கயோ அல்லது உலர்ந்த ஒன்றாலோ, அத எனவே, அந்ய வேறொன்றை மற்றொரு, சிந்தனீய பற்றி சிந்திக்க வேண்டும், தே உன்னால், உபாய வழி, மகவத் இந்திரனே, ரிப்போ உனது எதிரியின். டிரான்ஸ்லேஷன். அசரீரி மேலும் கூறியது, இந்திரனே, உலர்ந்த அல்லது ஈரமான ஆயுதம் எதனாலும் ஒருபோதும் கொல்லப்பட மாட்டான் என்ற வரத்தை இந்த அசுரனுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஆகவே அவனை கொல்வதற்கான வேறொரு வழியை பற்றித்தான் நீ யோசிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 36, 37, 38 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.